அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, LIFE CENTRE ராஜபாளையத்திலிருந்து. இன்னைக்கு நாம டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாபிக்கும் கூட. நம்மள நிறைய பேர் இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேருக்கு இது புதுசா கூட இருக்கலாம். இந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா, இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு உளவியல் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை. woundcollector அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காயங்களை சேகரிப்பவர், காயங்களை சேகரிப்பான் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஸ்டாம்ப் கலெக்ட் பண்றது கேள்விப்பட்டிருப்போம், வேற வேற நாட்டுடைய கரன்சி காயின்ஸை வந்து சேகரிக்கிறது கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் சில பேர் வந்து வெளியூரெல்லாம் போனாங்க, வெளிநாடுகள் போனாங்க, வெளி மாநிலங்கள் போகும்போது அங்கே கிடைக்கக்கூடிய அரிய வகையான பொருட்கள்லாம் வாங்கி அதை ஒரு வீட்டில் ஒரு கேலரி மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஆல்பம் மாதிரியோ பண்ணிட்டு யார் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அதை ஷேர் பண்ணுவாங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னா, சேகரித்த விஷயங்கள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு கதை வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நமக்கு எப்பெல்லாம் வந்து லெஷராக இருக்கும், இல்லை எப்போ தான் நம்ம டவுனாக ஃபீல் பண்ணுறோம்னா அப்போல்லாம் அதை எடுத்து பார்க்கும்போது ஒரு விதமான டோப்பமைன் ஹிட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்காக தான் அந்த மாதிரியான பழக்கங்கள் நிறைய பேர் பண்ணுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பெரும்பாலான நபர்கள் இந்த காயங்களை சேகரித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு தெரியாமையே நம்ம பண்ணிட்டே இருப்போம். இந்த காயங்கள் சேகரிக்கிறது அப்படின்னா என்னன்னா, நம்மளோட லைஃப்ல நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதிரியான அவமானங்களை சந்திக்கிறதாகட்டும், இல்லை வந்து ஒரு டஃபஸ்ட் சுச்சுவேஷன்ல, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காயம் அடையக்கூடிய சம்பவங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கும். ஒரு 4 பேர் சேர்ந்து என்னை ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க, ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க, நான் எதிர்பார்க்காத இடத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து என் முதுகுல குத்திட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து எல்லாருமே லைஃப்ல வந்து சந்திக்காம மூவ் ஆன் ஆயிருக்கவே மாட்டோம். இதுல விஷயமே என்ன அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்த உடனே ஒருவரை ஒரு பர்சனை நிக்க வச்சு ஒரு 4 பேர் சரமாரியா அவங்களுக்கு ரொம்ப காயப்படும் அளவுக்கு கேள்விகள் கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். ஸோ அந்த கேள்வியை கேட்ட நபர்கள் எல்லாமே தன் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்த ஆத்திரங்களையும் கோபங்களையும் நம்ம வெளிப்படுத்திட்டு அந்த இடத்துல இருந்து எல்லாருமே மூவ் ஆன் ஆயிடுறாங்க.
ஆனா அந்த பிரச்சனை யாரை நோக்கி அந்த கேள்விகள் பாஞ்சதோ அவர் பாத்தீங்க அப்படின்னா அந்த காயங்கள் எல்லாத்தையும் ஏத்துட்டு அந்த இடத்துல மூவ் ஆன் ஆகாம நிக்கிறதோடு மட்டும் இல்லாம அது தொடர்புடைய மனிதர்கள், அது தொடர்புடைய அந்த ஒரு சுச்சுவேஷன், அது ஒரு மாதிரி இம்பாக்டை கிரியேட் பண்ணும் இல்லையா? ஸோ அந்த நேரம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவமானமா அவங்க அதை ஃபீல் பண்ணியிருக்கலாம், அதை ஒரு பயங்கர ஒரு வலியா ஃபீல் பண்ணியிருக்கலாம். என்னடா இவங்க இப்படி நம்மளை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள அவர் எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கோம், பட் இந்த நேரம் அவங்க இப்படி நம்மளை சொல்லி காமிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு இம்பாக்டை எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காயங்கள் சேகரித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொண்டு போய் வச்சுக்கிறது. இவங்களை தான் ரியல் woundcollector அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு நடந்த தேவையில்லாத ஒரு கசப்பான அனுபவத்துல இருந்து பெறப்படக்கூடிய அந்த ஒரு தாக்குதல், அந்த தாக்கங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மனசுல வந்து ஒரு வடுவாவே எப்பயுமே வச்சுக்கிறது. சில பேருக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா ஆறாத ஊண்டாவே இருக்கும். ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா woundcollector. அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம சின்ன வயதுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கும். ஒவ்வொரு சம்பவத்திலையும் நமக்கு கிடைச்ச அந்த வலி வேதனைகளுடைய இம்பேக்டை மட்டும் எடுத்து காயங்கள் சேகரித்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேகரிச்சுட்டே வரோம். ஸோ இதோட விளைவு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காயங்கள் சேகரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அது தொடர்புடைய சுச்சுவேஷனோ இல்லை அது தொடர்புடைய நபரையோ நம்ம ஃபியூச்சர்ல இல்லை எப்பயுமே டே டு டே லைஃப்ல சந்திச்சுட்டே இருக்கும் போதெல்லாம் அன்னைக்கு ஒரு இம்பேக்ட் அவங்க மேல கிரியேட் ஆயிருக்கும். அது ஒரு வெறுப்பா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், இல்லை அவங்கள பழிவாங்கும் உணர்ச்சியா இருக்கலாம். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா அப்பப்போ வந்து எட்டி பார்த்துட்டே இருக்கும். அப்போ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் இரிட்டேட் ஆகுறது, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் வந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டால் குதர்க்கமா பதில் பேசுறது, இல்லை பேசியே ஆகணுங்கிற ஒரு இன்டென்ஷன் வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து நாள் ஆக ஆக என்ன ஆயிடும்னா அந்த பர்சன்னாலே நம்ம இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கும் இவங்களுக்கான ஒரு ஒரு பேட்டர்னே வந்து உருவாயிடும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு சில நேரங்கள்ல என்ன நம்ம எப்ப பார்த்தாலும் அவங்க மாறி இருப்பாங்க, அவங்க அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்க கிட்ட கூட வந்திருக்கலாம். மேபி அதை மெச்சூரிட்டி லெவல் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மெச்சூர்ட் ஆகி அவங்களோட அணுகுமுறையை மாத்தினாலும் கூட அவங்க நம்ம மேல ஏற்படுத்தின அந்த ஒரு தாக்குதல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து மீளவே முடியாம எப்பப்பெல்லாம் அவங்கள பாக்குறாங்களோ அந்த மாதிரி அவங்கள வந்து அணுகிறது, கோபமாகவோ இல்ல வந்து ஏதாவது ஒரு பழி சொல் சொல்றது மூலமாகவோ, இல்ல அவங்கள பார்த்தாலே வந்து ஏதாவது சீண்டிட்டே இருக்கணுங்கிற மாதிரி வார்த்தைகளை பிரயோகிக்கிறதாகவோ. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து அவங்க எதுல இருக்கிறவங்க மாறினா கூட இவங்களால மாத்திக்க முடியாது. அதுதான் wound கலெக்டர்ஸோடைய நிலை. ஸோ இப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, அவங்க எப்பயுமே அந்த பாஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வூண்டு இருக்கு இல்லையா, அந்த வூண்டோடைய அந்த இம்பேக்ட் என்ன அவங்களுக்கு கொடுத்துச்சோ அதவே அடிக்கடி அடி அசை போடுவாங்க. அதவே வந்து அவங்க பார்த்தீங்கன்னா லைஃப்ல நிறைய இடத்துல ப்ராக்டிக்கலாக பயன்படுத்திட்டே இருப்பாங்க. அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் இந்த பாஸ்ட்ல நடந்த ஒரு விஷயமும் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஆட்களை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை நம்ம மீட் பண்ணும்போது நம்ம என்னென்ன மாதிரியெல்லாம் அணுகணும்னு சொல்லி அதை பத்தின ஒரு தாட்ஸ் மாறி மாறி அவங்க வூண்ட் கலெக்டர்ஸ்ட்டு ஓடிட்டு இருக்கும். ஒன்று அவங்க வந்து பாஸ்ட்ல நடந்த ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு, ஸோ இது வந்து நமக்கு ஃபியூச்சர்ல இதே மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம எப்படியெல்லாம் நம்மளை வந்து செக்யூர் பண்ணிக்கலாம், எப்படி வந்து நம்ம டிஃபென்ஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு உரையாடல் எல்லாம் கூட அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய செல்ஃப் டாக் போகிறதாகட்டும், இல்லை அந்த பர்சனை பத்தி நினைச்சாலே இரிட்டேட் ஆகுது, அந்த இடத்த பத்தி நினைச்சாலே எனக்கு பிடிக்கல, அங்க போனாலே எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை, இது மாதிரிலாம் நம்ம சொல்றதுக்கான காரணமே என்னன்னா நம்ம ஒரு வூண்ட் கலெக்டரா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வூண்ட் கலெக்டர்னா என்ன? ஸோ அப்படி wound collector கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற நமக்கு டே டு டே லைஃப்ல என்ன மாதிரியான இடர்பாடுகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதுல இருந்து வெளிவருவதற்கு என்னென்ன மாதிரியான யுக்திகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம், என்ன மலர் தீர்வுகளும் எடுத்தா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது தான் அடுத்து நம்ம லாஸ்டா பார்க்குற செக்மெண்ட். ஃபர்ஸ்ட் வந்து யுக்திகள் சொல்லிடுறேன், நடைமுறை யுக்திகள். இப்போ நம்ம ஒரு வூண்ட் கலெக்டரா இருக்கிறோம்னு தெரிஞ்சு போச்சு. எந்தெந்த விஷயத்த இல்லை எந்தெந்த நபரை பத்தி நமக்கு நினைக்கும் போதெல்லாம் நம்ம இரிட்டேட் ஆகிறோம், இல்லை அவங்கள வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்லை வந்து அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நம்ம திருப்பி வந்து அவங்க எனக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை அப்படியே வந்து அவங்களுக்கு எப்படி திருப்ப கொடுக்கறது அப்படின்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு சமாதானம் கிடைக்கல, க்ளோஷர் இல்லை. ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, அந்த பர்சன் அவங்க பாட்டுக்கு மூவ் ஆன் ஆயிட்டாங்க. பட் ஒவ்வொரு காயங்களையும் வாங்கி நம்ம தான் மெடல் போல குத்திக்கிட்டு இந்த சொல்றாங்க இல்லையா, நம்ம இங்க போகும்போது இது கிடைச்சதா, அங்க போகும்போது நான் அது கலெக்ட் பண்ணேங்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் இல்லை ஒவ்வொரு தொடர்புடைய மனிதர்களையும் சந்திக்கும் போது நம்ம என்ன பண்றோம், அந்த காயத்தை வந்து ஒரு மெடல் போல எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதுல எனக்கு என்ன கிடைச்சது, ஸோ இதோட வெளிப்பாடா நான் எப்படி நடந்துக்கிறதுன்னு சொல்லி அந்தந்த இடத்துல எல்லாம் நம்மளோட மைண்டே என்ன ஆகும்னா அதுல ரொம்ப மேனிப்புலேட்டிவா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ இந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வழக்கமா சொல்றதுதான், ஜேர்னலிங் பண்றது வந்து ஒரு பெஸ்ட் ஆர்ட். அதுவும் இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு தொடர்ந்து நம்ம ஜேர்னலிங் எழுதணும். ஸோ ஜேர்னல் எழுதுறத வந்து எக்ஸ்பிரசிவ் ஜேர்னலிங்னு ஒரு டெக்னிக் இந்த இடத்துல நான் சொல்றேன். ஸோ எக்ஸ்பிரசிவ் ஜேர்னலிங்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு நோட் எடுத்துக்கோங்க, பென் வச்சுக்கோங்க. என்ன எழுத போறோம், எது எழுத போறோம் அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஒரு பர்சனை பார்க்கும் போதே எனக்கு வந்து இரிட்டேட்டிங்கா இருக்குது, அவங்கள வந்து ஏதாவது நோண்டிட்டே இருக்கணும், ஏதாவது பேசிட்டே இருக்கணும், அவங்கள ஏதாவது காயப்படுற மாதிரி சொல்லணும், கவுண்டர் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு உணர்வு வருது அப்படின்னா, அது ஒரு நிமிஷம் அதை மைண்ட்ல ஏத்திட்டு நீங்க ஜஸ்ட் எழுத ஆரம்பிங்க. எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். என்ன, எப்படி எழுதுறது, எப்படி ஸ்டார்ட் பண்றது, இதுக்கு ஏதாவது ஃபார்மட் இருக்கா அப்படிலாம் எதுவுமே இல்லை. உங்களோட பிரெயின் உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுல கிராமர் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, அதுல வந்து தொடர்ந்து வார்த்தைகள் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் நம்ம பிரெயின் வந்து here and தேர் பிச்சு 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 ஏதோ ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஈவன் நம்ம சிந்திக்கும் போது கூட பாத்தீங்க, கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு தொடர்ந்து நம்ம பேசுற மாதிரி கூட நம்ம மனம் சிந்திக்காது. இங்க இப்ப ஒரு 4 வரி எழுதுற மாதிரி, அங்கிட்டு போய் சம்மந்தமே இல்லாத ஒரு 2 வரி எழுதுற மாதிரி, 2 வார்த்தைகள் எழுதுற மாதிரி தான் நம்ம எண்ணங்களை இங்கிட்டும் அங்கிட்டும் அலைப்பாய்ஞ்சிட்டு இருக்கோம். அதே விஷயத்த நம்ம எழுத்துல கொண்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த தாட்டை வந்து நம்ம வந்து ரீஃப்ரேம் பண்றதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ இது ஒரு நாள்ல ஓவர் நைட்ல நடந்துருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா தொடர்ந்து நம்ம எதெல்லாம் என்ன வந்து நான் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு woundcollector இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு அந்தந்த விஷயத்தை சூஸ் பண்ணி ஒரு டைமுக்கு 2 விஷயம் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். அப்படி எழுத எழுத தொடர்ந்து நம்ம பண்ணும்போது அதுல நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய நேரத்துல ஒரு க்ளோஷர் கூட நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும். ஸோ ஒரு சமாதானமும் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து மாறுது, ஒரு மைல்டா நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம எப்படி உணரலாம்னா, அதே பர்சனையோ சுச்சுவேஷனையோ நம்ம திருப்பி சந்திக்கும் போது அந்த இம்பேக்ட் வந்து குறைஞ்சிருக்கும். அவங்கள பார்க்கும்போது அந்த உடனே இரிட்டேட் ஆகி இம்பல்சிவா பிஹேவ் பண்ற பிஹேவியர்ஸ் எல்லாமே அப்படியே ஸ்லோ டவுன் ஆகிறது நம்மளால வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். நிறைய விஷயம் நம்மளோட அண்டர் கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரியும் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ எக்ஸ்பிரசிவ் ஜேர்னலிங் வந்து இதுக்கு ஒரு பெஸ்ட் டெக்னிக் அப்படின்னு சொல்லலாம். மலர் தீர்வுகள்ல எது ரொம்ப இந்த இடத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிளமட்டிஸ், நம்பர் 1 வந்து கிளமட்டிஸ். நம்பர் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹனி சக்கிள். நம்பர் 3 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைன் அண்ட் ஹாலி ரெண்டுமே உங்களுக்கு இந்த இடத்துல வரும். அந்த பர்சனை பார்க்கும்போதெல்லாம் நம்ம டாமினேட் பண்ணி பேசிடணும், அவங்கள அடக்கி வச்சிடணுங்கிற தாட் இருக்கும்போது வைன் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அவங்கள பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹார்ம் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஹாலி வந்து ஒர்க் அவுட் ஆகும். லாஸ்ட் ரெமெடி வந்து சிக்கரி அப்படிங்கிற ஒரு ரெமெடி. ஸோ இந்த ரெமெடிஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்பினேஷனாக எடுத்துட்டு நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு அதே நேரத்தில் இந்த எக்ஸ்பிரசிவ் ஜேர்னலிங்கும் நம்ம பண்ணிட்டே வந்தோம்னா வித்தின் அ மந்த் ஒரு டிராஸ்டிக் சேஞ்சு நம்மக்கிட்ட வர்றதை பார்க்க முடியும். நம்மளோட அன்ஹீல்டு வூண்ட் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஹீல் ஆக தொடங்கும். நம்மளோட அன்ஹீல்டு வூண்ட்ஸ் எல்லாமே ஹீல் ஆக ஆரம்பிச்சாலே என்ன ஆயிடும் அப்படின்னா நம்மளோட பயம், பதட்டம் போன்ற எல்லா நெகட்டிவ் தாட்ஸுமே நம்மள்ட்ட இருந்து குறையும். அந்த ரேஷியோ வந்து நம்மளால பார்க்க முடியும். அழகா உங்களுக்கு தெரியும், நிறைய டைம் நம்ம வந்து ஒரு பதட்டம் அடைகிற ஒரு சூழல் இருந்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் ஹீல் ஆக ஆக பதட்டம் குறையும், ஸ்லீப் என்ஹான்ஸ் ஆகும். அதே நேரத்துல அவங்க வந்து எந்த ஒரு பர்சனை பத்தி அடிக்கடி ஒரு மாதிரி இல் திங்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் தானாக அவங்கள விட்டு போகும். இது எல்லாமே ரொம்ப சாத்தியமாக இருக்கும். இந்த ஒரு டெக்னிக்கும் ப்ளஸ் இந்த மலர் மருத்துவ காம்போ எடுக்கும்போது உங்களுக்கு இது போன்ற என்னென்ன தகவல்கள் நான் கொடுக்கணும், என்னென்ன டாப்பிக்கில் நான் பேசணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் லவ்டு ஒன்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்மக்கிட்ட மாஸ்டர் கிளாஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. ஆமாம், மாஸ்டர் கிளாஸ் இருக்குது. 3 மந்த் ரொம்ப எலாபரேட்டடாக நான் உங்களுக்கு வித் கேஸ் ஸ்டடி, லைவ் செஷன்ஸோட எல்லாமே live class, 1-on-1 class bachelor ரெமெடியில் அவைலபிளாக இருக்குது. அது தொடர்புடைய கேள்விகளுக்கும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணையே தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோவில் இதே போல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அண்ட் டெக்னிக் அதோட மலர் மருத்துவ காம்போவோட மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.